சற்று முன் டெல்லி அணியிலிருந்து விலகிய சமீர் ரிஸ்வி மீண்டும் CSK வில் என்ட்ரி. ஸ்டீபன் பிளெமிங் அதிரடி. அதாவது CSK IPL ஏலத்தில் தவறவிட்ட சமீர் ரிஸ்வி தற்போது இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். குறிப்பாக சமீர் ரிஸ்வி திரிபுரா மற்றும் பரோடா அணிகளுக்கு இடையான ஒருநாள் தொடரில் இரட்டை சதம் அடித்தார். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு IPL தொடருக்கான ஏலம் சமீப காலத்திற்கு முன் நடைபெற்றது. இதில் 23 வயதாகும் இளம் வீரர் சமீர் ரிஸ்வியை டெல்லி அணி 95 லட்சத்திற்கு ஏலத்தில் எடுத்தது. இதற்கு முன் 2024ஆம் ஆண்டு IPL தொடரில் CSK அணியில் இடம்பெற்றிருந்தார். IPL ஏலத்தில் தக்க வைக்கப்படும் வீரர்களின் பட்டியலில் சமீர் ரிஸ்வி பெயர் இருக்கும் என ரசிகர்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் தோனி அவர்களின் ஓய்வுக்கு பிறகு இவர்தான் கிரிக்கெட் ஆட்டத்தின் இறுதி நிர்ணயிக்கும் திறன் கொண்டவராக இருப்பார் என கருதப்பட்டது. உள்ளூர் ஆட்டங்களில் மிகவும் சிறப்பாக விளையாடியதால் இவர் 2024ஆம் ஆண்டு IPL தொடரில் CSK அணி அவரை தேர்வு செய்தது. இந்த நிலையில்தான் IPL ஏலத்தில் தக்க வைக்கப்படும் 5 வீரர்கள் பட்டியலில் சமீர் ரிஸ்வி பெயர் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் பட்டியலில் ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, மதிசா பத்ரானா, சிவம் துபே, மகேந்திர சிங் தோனி ஆகியோர்கள் மட்டுமே இடம்பெற்று இருந்தார்கள். தற்போது சமீர் ரிஸ்வி டெல்லி அணியில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் 23 வயதிற்கு உட்பட்ட வீரர்களுக்கான ஒருநாள் தொடர் போட்டியில் பரோடா அணியில் இடம்பெற்றிருக்கிறார். அதேபோல் இவர் திரிபுரா அணிக்கு எதிரான போட்டியில் இரட்டை சதம் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். அவருக்கு எதிராக வீசப்பட்ட 97 பந்துகளில் 20 சிக்சர், 13 பவுண்டரிகளை குவித்திருக்கிறார். மொத்தம் 201 ரன்கள் அடித்திருக்கிறார். ஒரு நல்ல விளையாட்டு வீரனை CSK தவறவிட்டது என்று ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இது குறித்து பேசிய சமீர் ரிஸ்வி, எனது சிறுவயது ஹீரோவுடன் அறையை பகிர்ந்து கொண்டுள்ளேன். அதற்கு கடவுளுக்கு எப்போதும் நான் நன்றி சொல்லுவேன். மகேந்திர சிங் சாரிடம் நான் நிறைய கற்றுள்ளேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவரிடம் சென்று பேசுவேன். வலைப்பயிற்சியில் அவர் ஈடுபடும் போது அவரை கவனிப்பேன். அவர் நிதானமாக இருக்கக்கூடியவர். பவுலர் யாரென்று அவர் பார்க்க மாட்டார். வலைப்பயிற்சியின் போது நான் அவருடன் நிறைய பேசியுள்ளேன். அப்போது அவர் என்னுடைய மனநிலை குறித்தும் ஆட்டத்தை எப்படி முன்னோக்கி எடுத்து செல்வது என்பது குறித்தும் பேசினார். குறிப்பாக அனைவரும் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள். ஆனால் மற்றவர்களிடமிருந்து நீங்கள் தனியாக தெரிய வேண்டுமானால் உங்கள் மனநிலை முக்கியம். அனைத்து இடத்திலும் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு பந்தில் 6 ரன்கள் எடுக்க வேண்டுமானாலும் 6 பந்துகளில் 1 ரன் எடுக்க வேண்டுமானாலும் ஒன்று போல இருக்க வேண்டும். நிதானமாக தோல்வியை பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும். தோல்வியை பற்றி கவலைப்பட்டால் உடனடியாக நீங்கள் கவனத்தை இழப்பீர்கள். வெற்றியும் தோல்வியும் கிரிக்கெட்டில் சாதாரணமான ஒன்றுதான். அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் உங்களை நம்புங்கள் என தோனி கூறியதாக தெரிவித்தார் சமீர் ரிஸ்வி. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் ஏலத்தில் எடுக்கப்பட்ட சமீர் ரிஸ்வி தற்போது 2025 IPL தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக 95 லட்சத்திற்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் டெல்லி அணியில் ஆடுவதற்கு துளி கூட விருப்பமில்லையாம் சமீர் ரிஸ்விக்கு. தோனிக்காக டெல்லி அணியிலிருந்து விலகி CSK அணியில் இணையக்கூட நான் தயாராக இருக்கிறேன். இதற்காக IPL நிர்வாகத்திடம் கூட மறைமுகமாகவும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறேன். ஆனால் CSK அணியில் நான் இணைவது நடக்குமா என்பதே சந்தேகமாக உள்ளது. இதற்கு CSK நிர்வாகம்தான் இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று நான் ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் சமீர் ரிஸ்வி. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, டெல்லி அணியிலிருந்து விலகி CSK வில் மீண்டும் இணையும் சமீர் ரிஸ்வி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.